அதே போல் எப்போ இதெல்லாம் பண்ணணும்? தீட்டு முடிஞ்ச ஒரு வாரத்தில் பண்ணுங்க. தீட்டுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம்னா இயற்கையாகவே தீட்டுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா மார்பகம் சிறிது பெருசாகவும் எல்லாமே கொஞ்சம் உப்பலாக தெரியும். அதெல்லாம் தப்பாக தெரியும் நமக்கு. ஆகையினால் ஒவ்வொரு வாட்டியும் தினம் பார்க்குறீங்க, மாதத்தில் தீட்டு முடிஞ்ச முதல் வாரம் முடிஞ்சதும் தொட்டு பார்க்குறீங்க. மார்பகத்தை தொட்டு பார்த்துட்டு நாலு பகுதியிலையும் காம்பை மட்டும் அழுத்தி பார்த்து ஏதானும் தண்ணி மாதிரி வருதா அப்படின்னு பார்க்கணும். தண்ணி மாதிரி வந்தால் வெறும் தண்ணியாக வருதா இல்லை ரத்தம் கலந்து வருதா, இது ரெண்டையும் நீங்கள் கவனிக்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு மாதம் மாதம் டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்களே சுய பரிசோதனை அழகாக பண்ணிக்கொள்ளலாம். இதை பார்த்த பிறகு வலி இருக்கா வலி இல்லையா, கட்டி இருந்தால் அடுத்த மூணாவது பரிசோதனை நீங்கள் பண்ண வேண்டியது, சிறுசாக இருக்கா கட்டி பெருசாக இருக்கா, வலி இருக்கா வலி இல்லையா. வலி இல்லைன்னா அலாமிங், உடனே போய் காட்டுங்க. வலி இருந்தாலும் அது புற்றுநோய் இல்லாத வேற ஒரு கொழுப்பு கட்டியாக இருக்கும். ஆகையினால மருத்துவர் அணுகுங்க. இந்த மூணு விஷயத்தை பண்ணுறது கஷ்டமா? கஷ்டமா இல்லை. ஆகையினால தினம் தினம் உங்கள் மார்பகங்களை பார்க்கறதுக்கு கூச்சப்படாத தினம் பார்த்துக்கோங்க.